நாற்பது வயசுக்கு மேலே தான் நீங்கள் கவனமாக இருக்கணுமா டயட்டில்? நாற்பது வயசு வரைக்கும் கோட்டை விட்டுறோம், அதுக்கு மேலே ஒரு பரீட்சை எழுதணும்னா ஒழுங்காக முதல்லேருந்தே எழுதணும். ஒன்றரை மணி நேரத்தை கோட்டை விட்டு திரும்ப ஒன்றரை மணி நேரம் மட மடன்னு எழுதினாலும் நீங்கள் பாஸ் மார்க் வாங்குறது கஷ்டம். அதனால் டயட்டுங்கிறது முதல்லையே சின்ன பிள்ளையிலேருந்தே நமக்கு அந்த அந்த ஹேபிட்டை உண்டு பண்ணணும். சின்ன வயசுலேயே, ஸ்கூல் போகிற வயசுலேயே அந்த குழந்தைகளுக்கு அந்த டயட்ரி ஹேபிட்டை ஒழுங்காக பண்ணால் தான். ரெண்டே ரெண்டு சமாச்சாரம் தான் இருக்கிறதுல பெரிய சொத்து. ஒன்று வந்து ஒரே ஒரு சொத்து தான் மனுஷனுக்கு, ஹெல்த்து தான். Health is wealth. உங்களுக்கு அந்த சுகமாக இல்லாதவன்கிட்ட கேட்டால் தான் தெரியும் சுகமாக இருக்கிறது எப்படின்னு, அதில் உள்ள சுகம் என்னன்னு தெரியும். அதை விட கிரேட்டஸ்ட் அசெட் உலகத்தில் என்னது ஒரு மனுஷனுக்கு? ஹெல்த்து தான். கிரேட்டஸ்ட் அசெட் கிடையாது, இந்த ஒன்லி அசெட்டு. அது இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. பெரிய கோடீஸ்வரன் வீல் சேரில் தள்ளிட்டு போனால் என்ன இருக்குது? வயசு நாற்பத்தஞ்சு வயசு வீல் சேரில் தள்ளிட்டு போகிறாங்க. அவர் என்னத்தை பிடுங்கிடுவார்? அவருக்கு என்ன இருந்தேன்னா இல்லாமல் போனான்னு? குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்கணும்ல. இருக்கணும்னா நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அது அந்த அது ஸ்கூல் லைஃப்லேயே உங்களுக்கு அந்த டயட்டு, எக்ஸசைஸு அதெல்லாம் வேணும். ரெண்டே ரெண்டு இருந்தால் போதும். நீங்கள் உங்கள் டயட்டில் கவனமாக இருந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒழுங்காக வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி லைஃப்பில் கொடுத்தீங்கன்னா வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அது பாட்டில் பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும். இதை செய்யாமல் தான் நம்ம எல்லாம் மாட்டிக்கிறோம். குட் ஹெல்த் எங்கே ஸ்டார்ட் ஆகுது? கிச்சனில் தான். எண்ணெயாக ஊற்றி பொரித்து பொரித்து நம்மளை சோலி முடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. உப்பு நிறையா போட்டாங்கன்னா அதுவும் சோலி முடிஞ்சு போச்சு. அதனால் டயட்டில் வந்து நீங்கள் கார்போஹைட்ரேட்டை மீடியமாக வச்சுக்கணும். மாவு பொருள் இட்லி தோசைன்னா அதை அடைஞ்சு அள்ளி அடையக்கூடாது. அதே டாக்ஸின் உங்களுக்கு, அதே விஷம்தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அமிர்தம் என்னது? ஸ்வீட்டு. இட்லி தோசை எல்லாமே ஸ்வீட்டு தானே, எல்லாமே குளுக்கோஸாக தான் மாறப்போகுது. எண்பது பர்சன்ட் குளுக்கோஸாக தான் மாறுது. அதெல்லாம் மூதாதையர்கள் ஒரே லைனில் சொல்லி வச்சான், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு. அளவோடு சாப்பிட பழகிக்கணும். காய்கறிகள் பழங்களை அதிகமாக சேர்த்து பழகிக்கணும். நாற்பது வயசுக்கு உள்ள உள்ளவனுக்கு இல்லை, எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். ஸ்பெஷலாக நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவனுக்கு அப்படின்னு கிடையாது. ஏன்னா நாற்பது வயசு வரைக்கும் முதல்ல இருக்கணுமே. இப்போ உள்ள நிலைமையில முப்பது வயசுலேயே ஸ்டென்ட் வச்சிடுறான். முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே ஸ்டென்ட் வச்சவன் நிறைய பேர் இருக்கான். ஸ்மோக் பண்ணுறான்னா அவனுக்கு இருபது வயசுலேயே இருபத்தஞ்சி வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அப்புறம் என்ன இருக்குது? இதெல்லாம் கோட்டை விட்டுட்டு என்ன பண்ணுறது? அதனால் நாற்பது வயசுன்னு இல்லை, அதுக்கு முன்னாலே நம்ம டயட்டில் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் நிறைய சேர்க்குற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு two hundred grams vegetables daily.
உங்கள் வீட்டில் வெஜிடபிள்ஸ்லாம் கே சேர்ப்பீங்களாமா? இன்றைக்கி ஒரு அம்மாட்ட கேட்டேன் கேள்வி. ஆ சேர்ப்போம் டாக்டர் அப்படின்னு. ஏன்னா நம்ம வீட்டில் மட்டன் எடுக்கிற மாதிரி அவங்க வீட்டில் வெஜிடபிள் எடுப்பாங்க. அவங்க வாரத்தில் எத்தனை நாளைக்கு? வாரத்தில் ஒரு நாள் டாக்டர். வெஜிடபிள் சேர்ப்பாங்களான்னா ஆமாங்கிறாங்க. எப்போ எத்தனை நாளைக்கு ஒரு அம்மானா வாரத்தில் ஒரு நாளைக்கு. எங்கே போகிறது? வெஜிடபிள்ஸில் தான் நிறைய எனர்ஜி இருக்குது, உடலுக்கு தேவையான சத்துக்கள்லாம் இருக்குது, ஃப்ரூட்ஸில் இருக்குது, நட்ஸில் இருக்குது. இந்த இதெல்லாம் நம்ம டயட்டில் சேர்த்துக்கணும். கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும், கொஞ்சம் புரோட்டீன் அளவை கூட்டிக்கணும், கொஞ்சம் பயிர் வகைகள், கொஞ்சம் நட்ஸு அதெல்லாம் சேர்த்துக்கணும். நான் சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். நல்ல தூக்கம் வேணும். கரெக்டாக ஒரு ஏழு மணி நேரம் தூங்கணும். முடியலைன்னா ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தூங்குறீங்கன்னா பகலில் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிடணும். ஆஃபீஸில் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறவங்க எங்கள் டாக்டர் சொன்னார் ரெண்டு மணி நேரம் பகலில் தூங்க சொன்னார் அப்படின்னு பேசாமல் ரெண்டு மணிக்கு மேலே உட்காந்து தூங்கிட்டு இருக்கக்கூடாது. நிறைய ஆஃபீஸில் நடக்கிறது தான், ஆனால் அப்படி செய்யக்கூடாது. கரெக்டாக ஏழியராக படுக்கணும், ஏழியராக முழிக்கணும். நிறையா பேருக்கு சூரியன் உதிக்கிறது தெரியறதே கிடையாது, அப்படி தான் இருக்குது நிலமை. ஆனால் ஏழியறதே பெட்டர். உங்கள் பன்னெண்டு மணிக்கு முன்னால் கொஞ்சம் ஒரு மணி நேரமாக ரெண்டு மணி நேரமாக தூங்குனீங்கன்னா அது பெட்டர். உடம்பு வந்து அந்த பன்னெண்டு மணிக்கு மேலே தூங்குற தூக்கம் சரியான தூக்கம் கிடையாது. முன்னால் தூங்கணும். முடிந்த வரைக்கும் நீங்கள் அப்படி செய்யணும். டயட்டில் கொஞ்சம் ஆயிலை குறைச்சிக்கணும். ஆயில் குறைத்தால் ஆயுள் கூடும். அதனால் ஆயிலை குறைச்சிக்கணும். ஆயிலே இல்லாமலாம் கொண்டு இல்லாமன்னா அதில் அந்த அளவுக்குலாம் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் சொன்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு மாவு பொருளை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் ப்ரோட்டீனை கூட்டிக்கிட்டு, நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா அதை குழம்புல போட்டு சாப்பிடுங்க, ஃப்ரை பண்ணி பண்ணி சாப்பிடாதீங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க மட்டன் குழம்பா சிக்கன் குழம்பா எடுத்துங்க. அது அதிகமாக எடுக்காமல் கொஞ்சம் காய்கறிகள் அதிகமாக சேர்த்துங்க. முட்டைன்னா வாரத்தில் மூணு நாளைக்கு நீங்கள் என்ன ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்களும் மூணு நாளைக்கு முழு முட்டையை சாப்பிட்டுக்கலாம், மஞ்சக்கருவோடு சேர்த்துக்கலாம். அது டெய்லினா நீங்கள் வெள்ளைக்கரு சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கருன்னா பிள்ளைகளுக்கு சின்ன குழந்தைகளுக்கு வர குரோயிங் ஏஜில் உள்ளவங்களுக்கு எல்லாமே முட்டை ஆம்லெட்டோ அதை அதை போட்டு முழு முட்டையாகவே கொடுக்கலாம் டெய்லி. அது ப்ரோட்டீன் வந்துடுது. அதில் மில்க் எடுத்துக்கோங்க. வெயிட்டு வந்து ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க. வெயிட்டு வந்து நீங்கள் நாற்பதுக்கு மேலே இருக்கீங்க, நாற்பது வயசுக்கு மேலே ஆகுதுன்னா வெயிட் கான்ஷியஸாக இருங்க. உங்கள் ஹைட் எவ்வளவோ எத்தனை சென்டிமீட்டரோ அதில் நூறை கழிச்சிருங்க. அதான் உங்கள் கிலோகிராமில் உங்கள் வெயிட்டு. நூற்றி அறுபத்தஞ்சி சென்டிமீட்டர் உயரம் அப்படின்னா நூறை கழிச்சிருங்க, அறுபத்தஞ்சு கிலோ இருக்கணும் அப்ராக்சிமேட்டாக. அந்த அதுக்குள்ளே இருக்கணும். அது பக்கத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல. அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் உங்கள் உயரம், வெயிட் எவ்வளோன்னா எண்பத்தஞ்சு கிலோ அப்படி இருக்கக்கூடாது. அது குறைக்கலாம். நான் சொன்ன மாதிரி டயட்டை கொஞ்சம் கார்போஹைட்ரேட் அதை குறைச்சிட்டு அந்த நொறுக்கு தீனியெல்லாம் நிப்பாட்டிட்டு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தி கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான் டயட்டு. நான் சொன்ன மாதிரி இப்போ சொன்ன டயட்டெல்லாம் டயபெட்டிக் டயட் தான். கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் குறைக்கணும், கொஞ்சம் புரோட்டீன் கூட்டிக்கணும். நான் சொன்ன மாதிரி நட்ஸ் எடுத்துக்கணும், கொஞ்சம் முளைக்கட்டின பயிர் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி விட்டமின்ஸ் ரிச்சாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், காய்கறி, ம- பச்சை காய்கறிகள் வந்து ஒரு நூறு கிராம், மற்ற காய்கறிகள் வந்து ஒரு இரநூறு கிராம், ஃப்ரூட்ஸ் ஒரு இரநூறு கிராம் டெய்லி சேர்ந்ததுன்னா விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் வந்துடுது. அந்த மாதிரி ஆட்களுக்கு டயபெட்டிஸாக இருந்தாலுமே நீங்கள் சப்ளிமெண்டேஷன் தேவைப்படாது. விட்டமின் டி வந்து எல்லாருக்குமே தேவைப்படும். நம்ம ninety percent of the individual vitamin D குறைவாக தான் இருக்குது. அதனால் விட்டமின் டியில் வந்து ஒரு சிக்ஸ்டி கேஜி சிக்ஸ்டி கே மாத்திரை வந்து வா மாதத்தில் ஒன்று சாப்பிட்டா போதும், அவ்வளோதான் விட்டமின் டிக்கு. வெயிலில் நம்ம போகிறதில்ல, அதனால் விட்டமின் டி கிடைக்கிறது இல்லை. மற்ற விட்டமின்ஸ்லாம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸு நான் சொன்ன மாதிரி டயட்லேயே வந்துடுது. வெரி ரேர்லி தான் அவங்களுக்கு சப்ளிமெண்டேஷன் தேவைப்படும். சப்ளிமெண்டேஷனை நம்பக்கூடாது, ஏன்னா அதில் எவ்வளவு ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் இருக்குது, எவ்வளோ உடம்புல சேரப்போகுதுன்னு தெரியாது. க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸு, காய்கறிகள், பச்சை காய்கறிகள் அல்லது அவிச்ச காய்கறிகள், பழங்கள், இதில் வந்து விட்டமின் நேச்சுரலாக இருக்குது. அந்த ஆயில் சீட்ஸு அதிலலாம் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டாலே போதும், சப்ளிமெண்டேஷன் தேவையில்லை. சில நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனிகளுடைய மாத்திரைகள், சில மாத்திரைகள் வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்டாக கொடுக்கறனால ஒன்றும் தப்பும் இல்லை. ஆனால் பொதுவாக சப்ளிமெண்டேஷன் தேவை கிடையாது. டயபெட்டிக் இண்டிவிஜுவல் நிறையா வந்து டயட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. ஐயா பழமா, சுகர் என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கு தான் பழமே தொடலையே. ஏன் தொடலை? தொடாமல் இருந்தால் கூட ஸ்பூன் வச்சு சாப்பிட்லாம், அதுக்கும் ஒரு வழி இருக்குது. ஆனால் எல்லா பழமும் சாப்பிட்லாம், அதாவது அந்த அளவு தானே தவிர அதுக்காக அரை கிலோ கிரேப்ஸை வாங்கி வச்சு பழம் சாப்பிட சொல்லிட்டாருன்னு சாப்பிடக்கூடாது. ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் நூறு கிராம் பழங்கள் வந்து டயட்டில் டெய்லி ரெண்டு தடவை மூணு தடவை சேர்றதுனால தப்பே கிடையாது. சுகர் ஒன்றும் பெருசாக கூட போகிறதில்ல. விட்டமின்ஸ் அதில் தான் இருக்குது, அதை கோட்டை விட்டுறாங்க. நிறைய பேருக்கு டாக்டர்ஸே நிறைய பேர் நீங்கள் ஆஹா பழம் சாப்பிடக்கூடாது, எந்த பழமே சாப்பிடக்கூடாது. வாழைப்பழம்னா நீங்கள் ஒரு சின்ன பழமாக சாப்பிட்டுக்கலாம், அது பெரிய முந்தம் பழத்தை பெருசாக எடுத்து சாப்பிடக்கூடாது, சுகர் கண்ட்ரோல் போகும். அதில் பாதி சாப்பிட சொல்லணும். பழங்களை வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது, எல்லா பழமும் சாப்பிட்டுக்கலாம், அளவை குறைச்சி கூட்டி சாப்பிட்டுக்கணும், அவ்வளோதான். பழங்கள் காய்கறிகள் எல்லாம் இல்லைன்னா விட்டமின் டெஃபிஷியன்சி வரும் கண்டிப்பாக. அதனால் டாக்டர்ஸும் நிறைய பேர் பழங்களை அந்த டயட்டில் அவங்க டாக்டர்ஸ் படிக்கிறது இல்லை, அந்த மாத்திரையை தான் இது சுகர் குறைக்கிற மாத்திரை, இவ்வளோ பவர் அவ்வளோ பவர்னு அதான் படிக்கிறாங்களே தவிர டயட்டை பற்றி கொஞ்சம் படிச்சுக்கிட்டாங்கன்னா சொல்லிக் கொடுக்க வசதியாக இருக்கும். நம்ம வீட்டில் என்ன உணவு இருக்கோ அதை ஆல்ட்ரு பண்ணி கொடுக்க தெரியணும். டயட்டுக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டு இதை பார்த்து நீ சாப்பிடுன்னா அவன் என்ன சாப்பிடுவான்? காலையிலே அது அரிஞ்சு போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவான் அந்த பேப்பரை. ஏன்னா உங்கள் வீட்டில் என்ன சாப்பிடுவீங்க காலையில்? ஐயா பழைய தோசை தான் சாப்பிடுவோம். அப்படியா? சரி, அப்போ சம்பா அரிசி வச்சு பழையது வச்சுக்க, முடிஞ்சு போச்சு. அது குறைவாக வை, நீ வயிற்றுக்கு சாப்பிடாத, குறைவாக வச்சுக்க. காலையில் ஒரு கூட்டு வச்சுக்க, கொஞ்சம் காய்கறி சேர்த்துக்க, முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கு அவனை போய் நீ இட்லியை போட்டு தோசையை போட்டு எங்கே போவான்? எங்கேயாவது கடையில் சாப்பிட்டு வயிற்றால போயிட்டுன்னு வருவான். உங்கள் வீட்டில் என்ன சா உப்புமா சாப்பிடும், சரி உப்புமாவா இவ்வளோ எடுத்துக்க, அதுக்கும் கொஞ்சம் காய்கறி கூட்டு சேர்த்துக்க, எது வேணாலும் சாப்பிடலாம். டயபெட்டிஸ்னால நீங்கள் அது ரெஸ்ட்ரிக்ஷன் இது ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லா ரெஸ்ட்ரிக்ஷன் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க டயட்டை எப்படி மாற்றி கொடுக்குறதுங்கிறதான் டெக்னிக், அவ்வளோதான்.